நான் 4 மார்க்குக்கு தான் எழுதியிருக்கேன், வாத்தியார் 100 மார்க் போட்டார் நமக்கு இல்லையா? எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி அப்போது கொஞ்சம் செல்ஃபோனை அங்கங்கே அப்படி சைலண்ட் மோடில் போடுற மாதிரி நம் மனதை பக்தி மோடில் போடணும். எவ்வளோலாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்கள். வந்தாக்க நமக்கு கிடைச்சது 1500 1300 ஏதோ கிடைச்சது. அதை எதோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த படிக்கிறது இல்லை. நமக்கு எதுக்கு அதெல்லாம், திருப்புகழா சுவாமி ஏதோ யாரோ படிச்சுட்டு போகிறோம் நமக்கு. இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் எனக்கு வேணும், ஒரு இன்ஃப்ளூயன்சராக நான் மாறியாக வேண்டும். கோயிலுக்கு வரலாம் விபூதியே தெரியாது நமக்கு, மறந்து போயிட்டு இருக்கோம் இல்லையா? கந்தர் அனுபூதியில் எங்கே தெரிய போகுது? பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், அதுபோல வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். பேச்சிலே தலைப்பிருந்தால் கருத்திலே பிடிப்பிருக்கும், அதுபோல வாழ்விலே நோக்கம் இருந்தால் மட்டும்தான் மனதிலே நிறைவிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போது நம்ம அடுத்த ஒரு அரை மணி நேரத்திற்கோ என்னமோ, உடனே பயந்துடாதீங்க, இன்னும் அரை மணி நேரம் பேசுவாரான்னு பயந்துடாதீங்க. உடனே செல்ஃபோன் எடுத்து இன்ஸ்டாகிராமில் 4 ரீல்ஸை தட்டி விட்டலாம்னு நினச்சிடாதீங்க. கோயிலில் வந்திருக்கோம், செல்ஃபோன் நம்மளுக்கெல்லாம் ரிங்டோன் அடிச்சுட்டே தான் இருக்கும், விடாமல் இருக்க போகிறதில்ல. ஆனால் இந்த கந்தசஷ்டி பெரும் விழாவிலே நாம் அமர்ந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கோம் அப்படின்னா, நாம் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள், நம்மெல்லாம் ஏதோ புண்ணியம் பண்ண காரணத்தினால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். அப்போது கொஞ்சம் செல்ஃபோனை அங்கங்கே அப்படி சைலண்ட் மோடில் போடுற மாதிரி நம் மனதை பக்தி மோடில் போடணும். எவ்வளோலாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்கள். வந்தாக்க ஒரு கிளாஸ் ரூமுக்கு வந்தாக்க வாத்தியார் சொல்லுவார்ல, அதுமாதிரி கோயிலுக்கு வந்தால் மனசை பக்தி மோடில் போடுங்கப்பான்னு கேட்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா காதில் வச்சுன்னு இருக்கா வெள்ளையா தெரியல, அவள் பார்த்துன்னு இருக்காளா இல்லையான்னு. அப்படியாக நாம் இன்று அடுத்த ஒரு அரை மணி நேரத்திற்கு சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, கண்ணார் உரித்த என் மன்னா அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கோம். ரொம்ப வித்தியாசமான தலைப்பு. இதை நமக்கு அருளியது யார் அப்படின்னா, அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானை குறித்து திருப்புகழிலே பாடும்பொழுது இந்த 904ஆம் பாடல், அவர் 16,000 பாடல்கள் பாடியிருக்கிறார் முருகப்பெருமானின் மீது. நமக்கு கிடைச்சது 1500 1300 ஏதோ கிடைச்சது. அதை எதை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த படிக்கிறது இல்லை. நமக்கு எதுக்கு அதெல்லாம், திருப்புகழா சுவாமி ஏதோ யாரோ படிச்சுட்டு போகிறோம் நமக்கு என்ன. அப்போ கண்ணார் உரித்த என் மன்னா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பாடுகின்றார். இப்போ எடுத்துக்காட்டு சொல்கிறேனே ஆரம்பிக்கும் பொழுது, இப்போ நம்ம ஒரு இந்தியாவிலோ ஸ்ரீலங்காவிலோ ஒரு மூட்டை தூக்கக்கூடிய ஒரு தொழிலாளின்னு வச்சுப்போமே, ஒரு மூட்டையை இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வைக்க சொல்கிறா. அப்படி வச்ச உடனே நமக்கு 1 கோடி ரூபா பணம் கொடுத்தா நமக்கு எப்படி இருக்கும்? சாமி அந்த வேலை எங்கே இருக்குது சொல்லுங்கள், நாங்களாம் போய் பார்க்குறோம். 1 கோடி ரூபா ஒரு மூட்டையை இங்கேருந்து தூக்கி அங்கே வச்சா எப்படி நம்மளாம் ஆச்சரியப்படுவோமா மாட்டோமா அந்த ஆளை பார்த்து? அது மாதிரி முருகப்பெருமானிடத்திலே அருணகிரிநாதர் என்ன தெரியுமா சொல்றார் வந்து, நான் இவ்வளவு பாவங்களை செய்திருக்கிறேனே, பஞ்சமா பாவங்கள்னு சொல்றோமே, அதுல எல்லாத்தையும் நான் பண்ணியிருக்கேன், நான் பண்ணாத பாவமே கிடையாது. ஆனா எனக்கே என்ன பண்ணிட்டேன் நீ, அருள் கொடுத்துட்டியே, ஒரு மூட்டையை நவுத்தி வச்சா 1 கோடி ரூபா வந்தா நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ, அதுபோல அருணகிரிநாதருக்கு எப்படி இருக்கான்? நான் பாபங்கள்லாம் செய்திருந்தாலும் நான் 4 மார்க்குக்கு தான் எழுதியிருக்கேன், வாத்தியார் 100 மார்க் போட்டார் நமக்கு இல்லையா? எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி முருகப்பெருமானிடத்திலே ஆச்சரியப்பட்டு கண்ணார் உரித்த என் மன்னா அப்படிங்கிறார். நம்ம எப்பொழுதும் அந்த தலைப்பினுடைய விளக்கத்தை பார்த்துட்டு உள்ளே போகிறது தான் வழக்கம். இப்போ கண்ணார் உரித்த என் மன்னா அப்படின்னா என்னன்னா, அந்த கண்ணார்னு சொன்னோம் இல்லையா, அது ரெண்டா பிரிக்கணும். கல் கூட்டல் நாறு. கல்லுனா எது தெரியுமா? நம் மனமாகப்பட்டது கல்லாக இருக்கிறது. இப்போ இங்கே வந்திருக்கோம், அம்பாள் இருக்கா, விரதத்தை ஏற்றுன்னு இருக்கோம் நம்ம வந்து கந்தசஷ்டி விரதத்தை. நமக்கெல்லாம் என்ன தேவை? iPhone 17 Pro Max இல்லையா? எப்போ பார்த்தாலும் இந்த எடுத்துக்காட்டு வந்துட்டே இருக்கு எனக்கு, இங்கே ஏன்னு தெரியல. இப்போ தான் ட்ரெண்டிங்காக இருக்கோ. இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் எனக்கு வேணும், ஒரு இன்ஃப்ளூயன்சராக நான் மாறியாக வேண்டும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இங்கே வந்து அமர்ந்து வேண்டுறோம்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்போ இதையெல்லாம் நாம் வேண்டிக் கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு அருள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா என்ன? பொருளும் கிடைக்காது, அருளும் கிடைக்காது, வெறும் உட்கார்ந்துருக்க வேண்டியதான். அப்போ கண்ணார் என்றால், கல் என்றால் மனம் என்று பொருள். அந்த மனமாகப்பட்டது இந்த புற உலகிலே நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நமக்கு நிறைவை கொடுத்து விடும் என்று எண்ணி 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 கல்லு மாதிரி ஆயிடுதான். அப்படியே மனசு எப்படி ஆயிடுத்து? கல்லு மாதிரி ஆயிடுதான். அந்த கல் வெறும் கல்லா மேல இல்லை, அதுக்கு மேல நாறு வந்துருத்தான். பாருங்க, கல்லுக்கு மேல நாறு, 3 நாறு இருக்கான். ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய 3 நாறு இருக்கு. நான் நாங்கிற எண்ணம், எனது எனது எனது, என் பொண்டாட்டி, என் கேர்ள் ஃப்ரெண்டு, இப்போ அதெல்லாம் சேர்த்துக்கணும் இல்லையா? நம்ம புது இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி. முருகப்பெருமானை பற்றி பேசும்போது அவர் 2 பொண்டாட்டி இருக்கா, பேசப்படாத சாமி, பேசலாம் அப்படி. அப்போது ஒன்றை வச்சுட்டே கஷ்டங்கிறாரு போட்டிருக்கீங்க தம்பி நமக்கு இல்லையா? அப்போ எனது எனது எனது, நான் நான் நான், இதையெல்லாம் நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கும் பொழுது மாயையில மாட்டிட்டு கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா? அதைத்தான் கண் ஆர் நாறு, கல் நாறு, கண்ணாறு. உரித்த என் மன்னா. இதை பாருங்க, தமிழ் தெரிஞ்சுட்டாகணும். இப்போ உரித்த அப்படின்னா இறந்த காலத்தில் சொல்லணும்னா உரித்தான், நிகழ்காலத்தில் சொல்லணும்னா உரிக்கிறார், இது எதிர்காலத்தில் சொல்லணும்னா உரிப்பார். பரவாயில்ல, தெரிஞ்சிருக்கு, தமிழ் தெரிஞ்சிருக்கு, பரவாயில்ல. என் கூடவே சேர்ந்து அந்த பையனை சொல்கிறான், நல்லது. அப்போது உரித்த அப்படின்னு போட்டிருக்காரு அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கெல்லாம் எவிடென்டிவ் மென்டாலிட்டி, நமக்கு எல்லாம் எவிடன்ஸ் வேணும். அப்போ முருகப்பெருமான் வந்து அந்த கல்லின் மீது இருக்கக்கூடிய நாரை உரித்து விட்டார். நமக்கு என்ன இருக்கு கையில்? ஒரு பேப்பர் நமக்கு அங்கே பப்ளிஷ் பண்ணியிருக்கா, கண்ணு கேட்டாப்புல இருக்கு. அப்போ நமக்கு உள்ள இருக்கக்கூடிய பாபங்களை முருகப்பெருமான் உரித்திருக்கிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டு தலைப்பிலேயே இருக்கிறது. கடைசியாக முடிக்கிறார், என் மன்னா நான் இவ்வளோ தப்பு பண்றேனே, எனக்கு போய் இப்படி அருள் கொடுத்துருக்கியே, அப்ப என்னை ஆளக்கூடிய யாருக்கு ரொம்ப இருக்கிறதுலேயே ரொம்ப அதிகப்படியான கொடைப்பண்பு இருக்க முடியும் இந்த பூமியிலனா மன்னர்களுக்கு தான். அதனால தான் அவருக்கு என்ன பேரு? கோன்னு பேரு. இப்போ சுவாமிக்கும் கோன்னு பேரு.
இல்லையா? அதை தாண்டி கோயில் அதானே, இல் சுவாமி இருக்கக்கூடிய இடத்து தான் பேர். அது மாதிரி அரசர்களுக்கு இன்னொரு பேர் என்ன? கோ என்று பெயர். ஏன்? அவர் மாதிரி கொடைப்பண்பு. அப்ப முருகப்பெருமானும் கொடைப்பண்பு கொண்டவர் தானே. நமக்கெல்லாம் கருணையாக எவ்வளவோ கருணை என்ன பண்றார், நம் வினைகளை எல்லாம் தீர்க்கின்றார் இல்லையா? அதனால தான் என்ன சொன்னார் பாடும்பொழுது, கண்ணார் உரித்த என் மன்னா என்று பாடியிருக்கின்றார். அப்போ இது மாதிரி நமக்குள்ள நிறைய நாறு நாரின்னு இருக்கு இல்லையா? அதான் சென்ட் நன்னா அடிச்சுக்கிறோம், குளிக்கிறோமோ இல்லையோ பல வாசனைகள் அடிச்சு என்ன சென்ட் அடிச்சுன்னு வந்துடுறோமோ இல்லையா? நம்ம நன்னா உடம்புக்கு ஒன்று, துணிக்கு ஒன்று, முடிக்கு ஒன்று, எங்கே எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது, விளம்பரம் தான் வந்துட்டே இருக்குது இல்லையா? அப்போ அது மாதிரி நம் உடம்பிலே இருக்கக்கூடிய மனதிலே இருக்கக்கூடிய பல நாற்றங்களை எல்லாம் களையக்கூடிய வல்லமை கொண்டவர் முருகப்பெருமான் என்பதுதான் அந்த தலைப்பினுடைய ஆச்சரியம். அதே அருணகிரிநாதர் நமக்கு கந்தர் அனுபூதியை அருளி இருக்கின்றார். இந்த கந்தசஷ்டி விரதத்தின் பொழுது நாம் இதை பற்றி நம்ம கட்டாயமாக சிந்திக்க வேண்டும். அதனால தான் இது மாதிரியான சத்சங்கங்கள்லாம் இந்த என்ன பண்ணுறா ஏற்பாடு செய்கின்றார்கள். ஏன்னா கந்தர் அனுபூதியெலாம் நமக்கு தெரியாது, கோயிலுக்கு வரலாம் விபூதியே தெரியாது நமக்கு, மறந்து போயின்னு இருக்கோம் இல்லையா? கந்தர் அனுபூதியெல்லாம் எங்கே தெரிய போகுது? அப்போ அனுபூதினா என்ன? மனமாகப்பட்டது இறைநிலையை கொஞ்சம் கூட சஞ்சலம் இல்லாமல் அப்படியே ஒரு நடுநிலையாக அனுபவிக்கிற நிலை இருக்கு இல்லையா, அதுதான் அனுபூதி என்று பெயர். அப்போ கந்த பெருமானை நாம் அனுதினமும் அனுஷ்டிக்கும் பொழுது அந்த அனுபூதியாக மனமாகப்பட்டது சஞ்சலமே படாது நமக்கு. பாருங்க, நமக்கெல்லாம் என்ன வேணும், எதுக்காக எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்கோம்? மனமாகப்பட்டது நிறைவாக இருக்க வேண்டும், அது மட்டும் தானே வேணும். டோப்போமைன், ஆக்சிடாக்சின், வேறு ஒரு 4-5 ஹார்மோன் இருக்குது, ஒரு ஆன்மீக சுரபிகள்னு பேர். அதெல்லாம் சரி வர சுரந்துருத்துன்னு வைங்க, நமக்கு என்ன ஆகிடும்? மனமாகப்பட்டது அமைதியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம எங்கேயோ போய் கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், கோயிலுக்கு வந்தாலே போதும். என்ன பண்ணோம், இது நாளும் ஒழுங்காக அழகாக சுரக்கும், கொஞ்சம் தூக்கம் கூட போகிறோம் அப்பப்போ கொட்டாயை விட்டுண்டு. அப்போது இது மாதிரியெல்லாம் நமக்கு சுரந்துட்டே இருக்கணும்னா இந்த கந்தர் அனுபூதியை நாம் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் என்ன பண்ணணும், பாராயணம் செய்ய வேண்டும். யூடியூப்பில் பாடெல்லாம் போட்டிருக்கு, பாட்டெல்லாம் இருக்குது, நல்லா கேட்டு பார்க்கலாம். ஷார்ட்ஸ்லாம் வர்றது, இந்த கந்தர் அனுபூதி ஷார்ட்ஸ்லாம் வர்றது. அதே மாதிரி நம்ம தேடினாலும் நம்ம ஃபீடு என்னவா மாறும், கந்தர் அனுபூதி கொடுத்த ஃபீடாகவும் மாறும்.